சென்னை நுங்கம்பாக்கத்தில் 45 ஆண்டுகள் பழமையான வீட்டு வசதி வாரிய கட்டிடத்தை முன் அறிவிப்பு இன்றி பாதுகாப்பு நடவடிக்கைகள் இல்லாமலும் இடித்ததால் அருகில் உள்ள வீடுகள் சேதமடைந்தன. நுங்கம்பாக்கம் தெற்கு மாடவீதியில் 45 ஆண்டுகளுக்கும் மேலாக பழமையான வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு கட்டிடங்களை இடிக்கும் பணி கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று நவீன இயந்திரங்கள் உதவியுடன் சுவர்களை இடித்தபோது பழைய கட்டிட இடிபாடுகள் அருகில் இருந்த வீடுகளின் பக்கவாட்டு சுவர் மீது விழுந்ததில் அந்த வீடு சேதமடைந்தது. அருகேயுள்ள வீட்டில் இருந்த பொருட்களும் சேதமடைந்தன. மேலும் கட்டிடங்கள் இடிக்கும் போது முன்னெச்சரிக்கை தடுப்புகள் ஏதுமில்லாமல் இடித்ததால் சேதமடைந்த வீடுகள் குறித்து எந்தவொரு அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை என்று வீட்டின் உரிமையாளர் வேதனையுடன் குறிப்பிட்டார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.